வணக்கம் நண்பர்களே, நான் வந்து வாழை விவசாயம் பண்ணுறேன். வாழை விவசாயத்தில் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு ஏழு மாதங்களுக்கு கடைசியில் அது வ வெரைட்டி பொறுத்து மாறுபடும். ஏழு மாதம் டு ஒம்பது மாதம் கடைசிக்குள்ளே அதிகமாக வந்து வாழை தார் வெளியே வரும் பொழுது, வெளியே கொலை வெளியே வரும் பொழுது ஒரு ஆயிரம் கன்று போட்டுக்கினா ஒரு நூற்றம்பது கன்று இரநூறு கன்று மட்டும் முதல்ல வந்துடுது. ஒரு பாஞ்சு இருபது நாள் முப்பது நாள் கழிச்சா மிச்ச கன்றுலாம் வெளியே வருது. இது எனக்கு எங்கே பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டுக்கு வரும்பொழுது ஒரு காய் முத்தி இருக்குது, ஒரு காய் அப்போ தான் பிஞ்சாக இருக்குது. விலை கிடைக்கும் போது எனக்கு நல்ல விலை இருக்கும். அப்போ வந்து ஒரே ஈவனாக வந்திருந்தால் வந்து எனக்கு பிரச்சனை இல்லாமல் வந்திருக்கும். ஸோ அங்கே வந்து எனக்கு நிறைய பிரச்சனை வருது. இது எதனால் நடக்குது, இந்த பிரச்சனையை சரி பண்ணுறது எப்படி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக நிறைய இடங்களில் ஒரு மாதத்துக்கு ஒரு நாலு டு அஞ்சு கம்ப்ளைண்ட் வந்து நம்மளோட யூடியூப் விவசாய சேனலுக்கு இந்த விவசாயிகள் போடுற குரூப்பில் வந்து நம்மளால் உணர முடியுது. ப்ரீமியம் ஃபார்ம் நிறைய பேருக்கு நான் வந்து நிறைய சொல்யூஷன் கொடுத்தேன். லாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸாக இந்த இதில் ப்ராப்ளத்தில் வந்து நான் சால்வ் பண்ணி கொடுக்கறதுல சொல்யூஷன் நிறைய மாலிகூல்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணி பார்த்து ஒரு பெஸ்ட்டு மாலிகூல் சூஸ் பண்ணோம். ஸோ இன்றைக்கி டாப் டு பாட்டம் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க தார் வந்து ஈவனாக ஒரு சேர போடணும். ஒரு பத்து நாளுக்குள்ளே நான் ஒரு மருந்து கொடுப்பேன், அந்த மருந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளே ஈவனாக ஒரு சேர வந்துடும், நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளுக்கு அந்த மருந்து பறந்து கொடுத்தேன். அந்த காம்பினேஷன் என்ன காம்பினேஷன், அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற பார்த்தா இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்கணும் அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Each and every second is important for you. வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to your welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார், யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக் டீம் வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழையில் ஒரு சேர குளத்தலணும். அப்போ வந்து அது வந்து எந்த வகையிலையும் வந்து வெட்டுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, காய் ஊறுறதுல பிரச்சனை இருக்கக்கூடாது. ஏன்னா தாருக்குள்ளே இருக்கக்கூடிய காய் வந்து உள்ளே வந்து ஈவனாக க்ரோத் கொண்டு வருது அப்படிங்கிறது ஒரு ஆர்ட் அப்படின்னா, தாரை வெளியே வர வச்சு வந்ததுக்கப்புறம் காய் மேலே மருந்தடிச்சு காயை ஊற வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகையான ஆர்ட். ஸோ வாழை விவசாயத்தில் ஒரு பெரிய பிரச்சனை எங்கே இருக்கும் அப்படின்னா, ஒன்று மொதல் மூணு மாதத்துக்குள்ளே அந்த நாலு மாதத்துக்குள்ளே வந்து நாலு அடி டு அஞ்சு அடி பயிரை கொண்டு வரது அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். அப்போ தான் நூறு இரநூறு குட்டையாக இருக்கும், ஒன்று அஞ்சு அடிக்கு மேலே போயிருக்கும், ஒன்று நாலு அடி இருக்கும். அந்த முன்ன பின்ன வளர்ச்சியை சரிசீராக கொண்டு வரது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. அதை தாண்டி ஒரு பிரச்சனை எங்கே அப்படிங்கிறத, தார் வெளியே வரும்பொழுது ஒன்று ரெண்டு வந்துடும், சிலது வராமல் போயிடும். நிறைய இடங்களில் டெல்டா மாவட்டங்கள்லையும் ப்ளஸ் வந்து மேற்கத்திய மாவட்டங்கள் ஈரோடு, தாராபுரம், உடுமலை, பொள்ளாச்சி, இங்கேயும் திண்டுக்கல் தேனிலையும் அதிகமாக இந்த பிரச்சனை உருவாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீட் ஸ்ட்ரெஸ் நம்ம சொல்லலாம். இன்னொரு சைடில் பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்தந்த ஸ்டேஜுக்கு உண்டான ஆக்டிவிட்டி அங்கங்கே நடக்கிறது இல்லை. மெயினாக பார்த்தோம் அப்படின்னா வந்து மழை வந்து சரியான டைமுக்கு பெஞ்சிருந்தது அப்படின்னா, என்ன தான் கீழே பெஞ்சாலும் மேலுமலை சரியாக பெஞ்சிருந்தது அப்படின்னா வந்து ஒரே ஈவனாக தார் வந்துடும். நம்பர் ஒன்று. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ டைமுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாஸ்பரஸ் ஃபெர்டிலைசரும் டைமுக்கு கொடுக்கக்கூடிய இந்த இரிகேஷன் மேனேஜ்மெண்ட்டும் தான். இன்னொன்று இந்த ஸ்ட்ரெஸ், இதனால் ஏற்படக்கூடிய ஒரு வகையான உள் அழுத்தம், மன அழுத்தம் இருக்கு இல்லையா, அந்த மூணு தான் டைமுக்கு பூ வெளியே வராதுக்கு காரணமாக அமையுது. ஸோ என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, மூணு மாதத்துக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ஃபெர்டிலைசர்ஸ் போடும்பொழுது மூணு அஞ்சு ஏழில் சிஎன் வந்து கம்பல்சரி கொடுக்கணும், அஞ்சு ஏழு ஒம்போதில் சிஎனும் மெக்னீஷியமும் பொட்டாசியமும் ஸ்ட்ராங்காக கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
மெக்னீசியம் சல்பேட்டுங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு நியூட்ரியன்ட். மெக்னீசியம் சல்பேட் நிறைய இடங்கள் நம்ம கொடுக்கறது கிடையாது. அது வந்து சரியான டைமுக்கு போகலை அப்படின்னா உள்ளேருந்து கரு வெளிவரும் பொழுது, ஏன்னா கரு உருவாகுற டைமுக்கு அப்புறமா வந்து ஒரு சத்து ஒரு தாவரத்தை பார்த்துக்கும் அப்படின்னா மெக்னீசியமும் பொட்டாசியம் தான் அது ரெண்டும் பார்த்துப்பாங்க. ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி. ஸோ ஒரு தாவரத்தோட மகரந்த சேர்க்கைக்கு முக்கியமான ஆள் யாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா சத்தை விட நான் மெக்னீசியம் முக்கியம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா மெக்னீசியம் அப்படிங்கிறது தான் வந்து ஆண் மலரோட அந்த மகரந்த துகள்களோட ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு அதிகப்படியான கரு உருவாகிறத வந்து உறுதி பண்ணுது. அதனால தான் நான் மூணு மாதத்துலேருந்தே வந்து வளர்ச்சி அந்த பருவத்துக்கு வரும்போது மூணு அஞ்சு ஏழுலேயே வந்து மெக்னீசியம் சல்பேட் கொடுங்க, மெக்னீசியம் ஹெப்டோஹைட்ரேட் வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த எப்சடாப் கொடுங்கன்னு பல தடவை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே நம்ம சரியாக வந்து அந்த டைமுக்கு உண்டான பருவத்தை கவனிக்காம விட்டதோட எஃபெக்ட் தார் வெளியே வரும்போது வந்து சரியாக வெளியே வராமல் போகிறத இந்த பிரச்சனையை நிறைய விஷயங்கள் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். சரிங்க, வந்துருச்சு, இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டைமில் உங்கள் தாவரத்தை ஈக்குவலாக கொண்டு வரதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு மேலே நான் மெக்னீசியம் சல்பேட் கொடுத்த ஒரு ரீசனாக மெக்னீசியம் ஹெப்டோஹைட்ரேட் வடிவத்தில் இருக்கக்கூடிய எப்சடாப் ஏக்கராக்கு அஞ்சு கிலோவும் பயோகோல்டு லிட்டருக்கு அஞ்சு மில்லி. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பயோகோல்டு அப்படிங்கிறது லைட்டாக கொடுத்தா மருந்து, வெயிட்டாக கொடுத்தா ஈல்டு என்கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பயோகோல்டு அப்படிங்கிறது சீவீடு காம்பி அப்படிங்கிற பேரில் நம்ம பச்சை வெப்சைட்டில் இருக்கும். இந்த சீவீடு காம்பியில் சிலிக்கா டுவெண்ட்டி பர்சன்ட் கலந்துருக்கும், மைக்ரோநியூட்ரியன்ட் இருக்குது, டபுள் இருக்கக்கூடிய ஹோமோபிராசனால் இருக்குது, எஸ்ஐ ஓட்டு வடிவத்தில் சிலிக்கா இருக்குது, மற்ற மைக்ரோநியூட்ரியன்ஸும் கலந்துருக்கக்கூடிய ஒரு மாலிகுல். அஞ்சு லிட்டர் பயோகோல்டையும் அது கூட ஜேகே ஃபார்ட்டி ஒன் சொல்லக்கூடிய லிக்விட் பொட்டாஸ் நாற்பத்தொரு பர்சன்டேஜ் பொட்டாஸ் இருக்கக்கூடிய ஒரு லிக்விடையும் அது ஒரு ஒரு லிட்டரும், இது கூட இந்த எப்சோடாப்பின் அழைக்கப்படக்கூடிய மெக்னீசியம் ஹெப்டோஹைட்ரேட் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஆக்சுவலி மெக்னீசியம் சல்பேட் இது வரைக்கும் கொடுத்தோம். இப்போ ஹெப்டோஹைட்ரேட் கொடுக்கும்போது இன்னும் குயிக்காக எங்களால் வந்து ஒன்று முடிஞ்சது. அதனால மெக்னீசியம் ஹெப்டோஹைட்ரேட் சேர்த்துக்கிட்டேங்கிறத உங்கள் இன்ஃபர்மேஷனுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி ட்ரன்ச்சிங்கில் சாயில் ட்ரன்ச்சிங்காக ட்ரிப்பில் வந்து கொடுத்ததுக்கப்புறமா வித்தின் டென் டேஸ்க்குள்ளே ஒரே ஈவனாக அந்த கொலையெல்லாம் த தள்ளி ஒரு சேர பூ வெட்டுறதை வந்து உறுதி பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறது நிறைய விவசாயிகளோட ஃபீட்பேக்காக இருக்குது. இந்த காம்பினேஷன் நான் இன்றைக்கி யோசிக்கல, இன்றைக்கி சொல்லலை, கிட்டத்தட்ட லாஸ்ட் டூ டு த்ரீ இயர்ஸாக வந்து நிறைய இடங்கள்ல அதை நான் சொல்லி ரிசல்ட் பார்த்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி அதை வந்து நான் வீடியோவாக போடுறேன். ஸோ இதை சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த காம்பினேஷன் நீங்கள் ட்ரை பண்ணி ரிசல்ட் எடுத்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த எந்த வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதை எங்கிட்ட வந்து கேட்டீங்க, ரிசல்ட் எப்படி இருந்து அப்படியே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பார்த்து நான் மற்ற நாலு விவசாயிகள் தெரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி மாற்றங்களில் ஸ்ட்ரெஸ் ஃபேக்டரில் வந்து தாவரங்கள் அதிகமான நோய்களுக்கோ பூச்சிகளுக்கோ இல்லை வந்து அதிகப்படியான உஷ்ணத்துக்கோ வந்து ஆளாகிறது மூலமாக தாவரங்கள் வளர்ச்சி மாற்றங்களில் பிரச்சனை ஏற்படுது. அது மகசூல் நோக்கி போகாமல் மாறுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அது ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு போட காத்திருக்கும். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். டபிள்யூ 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 டாட் பச்சை துணி டாட்ங்கிற வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சை துணி மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட எல்லாத்தோட நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை வாழை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.